அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. இது முன்னாடி நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், டூ பிஹெச்கே ஹவுஸாக அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. பெட்ரூம் ரெண்டுமே சின்னதாக தான் இருக்குது. அகலம் ஒரு ஏழு அடி, நீளம் எட்டு அடின்னு சொல்லிட்டு ரெண்டு பெட்ரூமே நார்மல் சைஸ்லாம் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் தோப்பு தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மேற்க பார்த்த வீடாக இருக்குது. Ground floor. Perumal கோயிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. மெயின் ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. கடத்தரலாமும் பக்கத்தில் இருக்குது. அதேமாரி கால்டெக்ஸ் பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. நிறையா பேர் திருவிழந்தூர் சைடு வீடு போக்கியத்துக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. இது கொல்லைப்பக்க வசதி. அட்டாச்சு டாய்லெட்டு இல்லை. காமனாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டைப் டாய்லெட்டும் இருக்குது. இது வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு மூன்றிலிருந்து நான்கு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பு, இந்தியன் டைப் ரெண்டையுமே. வீடு ஹால், கார் பார்க்கிங்லாம் ஸ்பேசியஸாக இருக்குது. ரூமு ரெண்டுமே நார்மல் சைஸ் தான், சின்னதாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.